Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் Elecon Engineering கம்பெனியை நம்ம அனாலிசிஸ்க்கு எடுத்துக்குவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. High financial strength, mid valuation, momentum டெக்னிக்கலாக இப்போ வந்து நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எண்ணூற்றி மூணுங்கிற லெவலில் டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூற்றி இருபதுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அதே சமயத்தில் கடனும் வந்து ஆல்மோஸ்ட் இல்லைங்கிற மாதிரி தான் டேட்டா காமிக்குது. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஓவர் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஓவர் வேல்யூஷன். நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இது சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷன் எடுத்துட்டு திருப்பி மேலே ஏற போகிறாங்களா இல்லை அப்படிங்கிற இப்படியே மேலே ஏற போகிறாங்களாங்கிறத நம்ம பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, பைன்னு சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது net profit point five percent increase ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ ரெவென்யூ பார்த்தோம்னா மூணு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது ரெவென்யூ கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் முப்பது கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. இபிஎஸ் ஆறு புள்ளி அஞ்சுங்கிற லெவலில் இருக்குது. இந்த இடத்துல என்னுடைய அப்சர்வேஷன் இருக்குது. ரெண்டு டேர்மாக நாம் பார்த்துட்டோம். மார்ச் மாதத்தோடுக்கும் ஜூன் மாதத்தையும் கம்பேர் பண்ணும்போது இபிஎஸ் லெவல் ஒன்று சிமிலர் லெவலில் இருக்குது. அப்படி இல்லைனாக்க ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு குவார்ட்டரில் இபிஎஸ் மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. சப்சிக்வெண்ட்டாக செப்டம்பர், டிசம்பர், மார்ச், அடுத்த நெக்ஸ்ட் மார்ச் வரைக்கும் அந்த மூணு குவார்ட்டரும் அதனுடைய இபிஎஸ் வந்து மேலே இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறத அப்சர்வ் பண்ணினோம். இதே பேட்டர்ன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்குவோம். ஆக்சுவல் நம்ம போடும்போது தான் நமக்கு தெரியும். எம்எஃப்ஐ பொறுத்த வரைக்கும் பாயிண்ட் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் one point fifty two percent ஹோல்டிங்கை increase பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டுட்டோம். இப்போ இவனோட ஹை வந்து எழுநூற்றி பதினாறு வச்சுருந்துருக்கிறான். இப்போ எழுநூற்றி பதினாறுக்கு எந்த குவார்ட்டரோட இபிஎஸோட ப்ரொஜெக்டட் டிடிஎம் வருதோ அது வரைக்கும் நம்ம கொண்டு போகணும்னு பார்த்தேன். மூணாவது குவார்ட்டரில் தான் அது மேட்ச் ஆச்சு. அதனால நாலாவது குவார்ட்டர் வரைக்கும் நம்ம வந்து இந்த ப்ரொஜெக்டட் இபிஎஸோட டிடிஎம் வேல்யூ தூக்கி டிடிஎம் இபிஎஸோட வேல்யூ தூக்கி நாலாவது குவார்ட்டர் வரைக்கும் போட்டுட்டு ரேஞ்ச் நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த வகையில் நமக்கு வந்து ரேஞ்சு வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. நடுவில் இருக்கக்கூடிய வேல்யூ அறநூற்றி ஐம்பத்தி மூணு, எழுநூற்றி இருபத்தி ரெண்டு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஆக்சுவல் இது வந்து ப்ரொஜெக்டட் இபிஎஸோட டிடிஎம் தான், டிடிஎம் வேல்யூ தான். இப்போ ஆக்சுவல் வேல்யூ நம்ம ஃபீட் பண்ணும்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய ப்ரைஸஸ் எல்லாமே ஆல்டர் ஆகும், சேஞ்சஸ் ஆகும். அதனால ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் நம்ம ஆல் ஆக்சுவல் இபிஎஸ்ஸை நம்ம உள்ளே போடும்போது எப்படி ப்ரைஸ் சேஞ்சஸ் ஆகுதுங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்குவோம். இந்த ப்ரைஸ் ரேஞ்சு, அதாவது ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து எழுநூற்றி எழு எழுபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சை வந்து நான் சார்ட்டில் மார்க் பண்ணிட்டேன். இப்போ இவன் எழுநூற்றி பதினாறு வரைக்கும் போயிட்டான். இது தேர்ட் குவார்ட்டரோட இபிஎஸோட டிடிஎம் வேல்யூ. அவன் இப்போவே செகண்ட் குவார்ட்டர்லேயே அதை எடுக்க போகிறானாங்கிறது நமக்கு தெரியல. ஆக்சுவல் வந்து நம்ம எக்ஸ்பெக்டட் லெவலை காட்டிலும் கூட வந்துச்சுன்னா இது இங்கே நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த ரேஞ்சை வந்து எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதுங்கிற ரெசிஸ்டன்ஸ் லெவலை பிரேக் பண்ணி மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவல் ரிசல்ட் நமக்கு வந்ததுக்கு பிறகு தான் நமக்கு தெரியும். சரி, இப்போ இருக்கக்கூடிய இந்த லெவலில் எழுநூற்றி பதினாறுலேருந்து அவன் கீழே கரெக்ஷனுக்கு இறங்கினான்னாக்க அறுநூத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுங்கிற சப்போர்ட் ரேஞ்ச் ஒன்று இருக்குது. ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதை இவன் கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க நெக்ஸ்ட் சப்போர்ட் ரேஞ்சு ஐநூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. சப்போஸ் நானூற்றி தொண்ணூற்றி எட்டையும் கீழே உடைச்சான்னாக்க அடுத்து நமக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட் ரேஞ்சு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றுங்கிற லெவலில் இருக்குது. இவன் மாறா செகண்ட் குவார்ட்டரோடைய இபிஎஸ் நல்லா எடுத்து எக்ஸ்பெக்டேஷனை பீட் பண்ணி நல்லா எடுத்து மேலே ஐநூற்றி அறுநூற்றி ஐம்பத்தி மூணை உடைக்கும் போது எழுநூற்றி இருபது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாகவும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதுங்கிறது செகண்ட் ரெசிஸ்டாகவும் இருக்குது. அனாலிசிஸ்ட் எண்ணூற்றி மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நமக்கு நம்மளுடைய கால்குலேஷனில் இந்த ப்ரைஸ் தான் வந்திருக்கு. ப்ரைஸை நம்ம ஒரு தடவை இது பண்ணினோம் அப்படின்னு சொன்னால், ரீகால் பண்ணினோம்னாக்க இப்போ இருக்கக்கூடிய லெவலில் இந்த சப்போர்ட் ரேஞ்சான அறுநூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுங்கிற இந்த சப்போர்ட் ரேஞ்சை அறுநூற்றி ஐம்பத்தி மூணில் மேலே உடைச்சான்னாக்க ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் லெவல் எழுநூற்றி இருபதாகவும் second resistance level seven seventy nine எழுநூற்றி எழுபத்தி ஒம்போதாகவும் நமக்கு இருக்குது. மாறா இவன் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு கீழே உடச்சி பெரிஷா ஃபார்ம் பண்ணினான்னாக்க செகண்ட் சப்போர்ட் லெவல் நமக்கு ஐநூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி எட்டாவும் இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி எட்டையும் உடச்சி தேர்ட் சப்போர்ட் லெவலுக்கு போகிறான்னா அது முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்றா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.